அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 11-10-2025. மேஷம், புதிய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். நிதானமும் பொறுமையும் நல்ல பலன் தரும். ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கூடும். மிதுனம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அனாவசிய வாதங்களை தவிர்ப்பது நிம்மதி தரும். கடகம், வேலையில் கூடுதல் கவனம் தேவை. திட்டமிட்ட உழைப்பு இன்று வெற்றியை தரும். சிம்மம், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் நன்மை உண்டாகும். கன்னி, சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த ஆசை நிறைவேறும். துலாம், குடும்பத்தில் அமைதி திரும்பும். ஆன்மீக நாட்டம் மனதிற்கு நிம்மதியை தரும். விருச்சிகம், பணிச்சுமை அதிகமாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். தனுசு, தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி. புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயம் கூடும். மகரம், உங்களின் புத்திசாலித்தனம் பாராட்டப்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயம். கும்பம், புதிய முடிவுகளில் நிதானம் தேவை. பெரியவர்களின் ஆலோசனைகள் பயன் தரும். மீனம், பயணங்களால் இன்று அனுகூலம் உண்டு. உறவினர்கள் சிக்கல்கள் தீர்ந்து மகிழ்ச்சி கூடும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.